வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தம்பி பேர் கோகுலகிருஷ்ணன். 12 ஆகஸ்ட் 1995 சனிக்கிழமை 7:25 பிற்பகல் PM பிறந்திருக்காரு. இவங்களது வந்து 5 அதாவது பிறந்திருக்காரு. கும்பம் ராசிங்க, சதய நட்சத்திரம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லக்னாதிபதி கும்பந்தாங்க. லக்னாதிபதி திருதியை திதி. இவங்களுக்கு ஜாதகம்னு பார்த்தீங்கன்னா 8வது இடத்துல வந்து செவ்வாய் இருக்குது. இவங்களுக்கு குலதெய்வம் வந்து தாராபுரம் தில்லாபுரி அம்மன் தான் குலதெய்வம். ஆட்டுக்காரர் கூட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. தம்பி வந்து ட்ரிபிள் BE முடிச்சிருக்கா அப்படிங்க. ஒர்க்கு வந்து டாப் அண்ட் மெரிலி டெக்னாலஜி சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து டெலிவரி செக்ஷனில் வந்து கோஆர்டினேட்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கா அப்படி. இவங்க கோயம்புத்தூரில் லேக்ஸ் வந்து 8 லேக்ஸ் வருதுங்க வருஷத்துக்கு. இவங்களுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் அப்பா பேர் பூபதி, அம்மா பேர் கோமதி, சிஸ்டர் ஒன்றுங்க நிவேதா. தம்பி வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது அப்படி. இன்னும் ஃபேமிலி ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க, இருங்க காட்டுறேன். தெரியுதுங்களா? இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா, மற்ற விவரங்கள் எல்லாமே வந்து அனுப்பி வைக்கப்படும். எதிர்பார்ப்பு வந்து எனி ஒன் டிகிரி மிடில் கிளாஸுங்க எதிர்பார்க்குறாங்க. இதுக்கு உடனடியாக நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு அன்பு வேண்டுகோள், நீங்கள் இந்த சேனலை புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. நாடார் சொந்தங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லிங்க் இருக்கிறத எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துங்க. அப்போ தான் எவ்வளோ சீக்கிரம் நம்மளோட லிங்க்கில் நிறைய நாடார் சமுதாயம் வந்து ஜாயிண்ட் ஆகுறாங்களோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நம்மளோட சொந்தங்களுக்கு தெரிஞ்சு நிறைய ஜாதகங்கள் வரும். பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, இங்கே வந்து டக்குன்னு விரைவில் கல்யாணம் முடிக்க நீங்களும் உங்களால் ஆன முயற்சி அனைத்து முயற்சி எடுங்க. வாழ்க வளமுடன்.